Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மாலை நேரம், அதாவது ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து விடுகிறாருங்க. அதனால மாலை நேரம் முதல் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான சில காரியங்கள் செய்யணும். வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு மீட்டிங்காக இருக்கலாம், ஒரு செலவுகளாக இருக்கலாம், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம், எல்லாத்தையுமே நீங்க வந்து மாலை நேரத்துக்குள்ளார முடிச்சிருங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நீங்க எதுவுமே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ரெண்டு நாட்களுக்கு நீங்க எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் பெட்டரா இருக்கும். அதனால அது மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னா மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்துக்குள்ளார நீங்க முடிச்சிறது நல்லது. அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக அமையும். உங்க காரியங்களை கொஞ்சம் வேகப்படுத்துங்க. உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு நீங்க சீக்கிரமாக முடிக்கிறதுல முயற்சிகளை நீங்க வந்து அதிகமாக செய்ய வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப அவசியங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக் கொள்ளக்கூடாது. கரெக்டா தூங்கி கரெக்டா எந்திரிக்கணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை நீங்கள் தவிர்ப்பதும் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். வெளியில போயிட்டு நீங்க சாப்பிடாம வீட்லயே ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்புக்கு கெடுத்துக்க கூடாதுங்க. ஆரோக்கியத்துல நீங்களே வந்து எந்த வித பாதிப்பிலும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அலர்ஜி தரும் அப்படின்னு தெரிஞ்சு சில உணவுகளை நீங்க இன்னைக்கு சாப்பிட்றாதீங்க. மறந்து கூட அந்த மாதிரி தவறுகளை செய்யாம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவர் வெயிட்லாம் தூக்காதீங்க. உங்க உடல் வலுவுக்கு எவ்வளவு தூக்க முடியுமோ அவ்வளவு வெயிட் தான் தூக்கணும். இன்றைய தினம் கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இயல், இசை, நாடகம், நாட்டியம், ஓவியம் என எந்த கலைத்துறை சார்ந்த நண்பர்களாக நீங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகும். மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இருந்தாலும் மாலை நேரத்துக்கு பிறகு நீங்க எதையுமே செய்ய வேண்டாம். அதுக்குள்ள உங்க முக்கியமான விஷயங்களை நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தினம் இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அந்யோன்யமான சூழ்நிலை, நல்ல நெருக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. புதுவிதமான ஆசைகள் மனதில் இன்னைக்கு நிறைய உருவாகும். ஆசைகளை அளவோடு வச்சுக்கிறது நல்லது. பண வரவுகள் இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பண வரவுகள்ல உங்களுக்கு எந்த தாமதமும் இன்னைக்கு ஏற்படாது. உங்க கைக்கு வர வேண்டிய பணம் கரெக்டாக வந்துருங்க. ஆரோக்கியமும் சிறப்பாக இருந்தாலும் நீங்களே அதுக்கு எடுத்துக்காதீங்க. உற்சாகமான மனநிலை இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அதன் மூலமாக உங்க விருப்பப்படி காரியங்களை நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். ஒரு டானிக் மாதிரி உங்களுடைய மனநிலை இன்னைக்கு உங்களுக்கு செயல்படுங்க. நல்லா உற்சாகமாகவே இருப்பீங்க. கூட்டு முயற்சிகள் செய்யும் போது ஏதாவது விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சந்தேகமான நிதி விஷயங்கள்ல நீங்க ஈடுபடாதீங்க. குறிப்பாக வியாபாரிகள் உங்களுக்கு நஷ்டமாயிருமோ அப்படின்ட்டு ஃபீலிங் உங்களுக்கு மனதுல வந்தது அப்படின்னா அந்த ஒரு ஃபீலிங் நீங்க மதிச்சு நீங்க வந்து எந்த விதமான முதலீடுகளையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாலை நேரத்துல சில பழைய நண்பர்களை சந்திக்கலாம். அந்த மாதிரி சந்த பழைய நண்பர்களை சந்திக்கும் போது அவர் கூட பேசி பழகின ஞாபகங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறைந்த காதலுடனான காதல் உறவு இன்றைய தினம் நல்ல திருப்பங்கள் மிகுந்ததாக அமையுங்க. உங்க காதலுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. நல்லதை நீங்க செய்யும் போது காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல திருப்பங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் உணர்வு இன்றைய தினம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு வசந்த காலம் காதல் வாழ்க்கையில பெருக்குங்க. இப்பொழுது புதிய திட்டங்கள் நீங்க நிறைய தீட்டுவீங்க. ஆனா அவசர அவசரமா முடிவெடுப்பது புத்திசாலித்தனம் அல்ல. நிதானித்து முடிவெடுங்க. உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். சில சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்கு வழக்கறிஞர்களை சந்திக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நல்ல நாள்ங்க. இன்றைய தினத்தை நீங்க அதுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு வழக்கமான விஷயம் இல்லாம அசாதாரணமான சில விஷயங்கள் நடக்கலாங்க. அதனால இந்த தினம் ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனந்தமான ஒரு நாள். இந்த தினம் நிதானித்து செயல்படுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க வந்து கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். இறைவனை நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டு உங்களுடைய கஷ்டங்களை தீர நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் ரீதியாக உங்க பார்ட்னர் யார் இருக்காங்க அப்படின்னா கூட்டுத்தொழில் செய்றீங்கன்னா அவங்க கூட்டாளிகள் மூலமாக கொஞ்சம் தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் பதட்டம் இல்லாமல் செயல்படுங்க. உங்களது உயர் அதிகாரிகளையோ அல்லது முதலாளியோ இன்றைய தினம் நீங்கள் பகைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை மறந்தும் கூட செய்யாதீங்க. மனக்கசப்பு தரக்கூடிய சில தகவல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நிதானித்து செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அதிகமாக யோசிச்சு கொண்டு நேரத்தை செலவிட வேண்டாம். எல்லாத்தையும் நீங்க நீங்க துரிதமாக உங்க காரியங்களை முடிங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனா மாலை நேரத்துக்கு பிறகு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஏழு மணிக்குள்ளார எல்லா வேலையிலும் முடிச்சிருங்க. எதையும் தள்ளி போட வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. நீண்ட நேரம் கண் விழித்து வேலை பார்க்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ளாமல் இருப்பது ரொம்ப முக்கியங்க. சாப்பாடு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. வீட்லயே ஆரோக்கியமா சமைச்சு சாப்பிடுங்க. ஹோட்டல்ல சாப்பிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. பண விஷயத்துல டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களா இருக்கீங்களோ நல்ல ஒரு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால குழப்பங்கள் நீங்க உங்க சிந்தனைகள்ல புதிய புதிய ஐடியாக்கள் உதயமாகும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஆதாயமிக்க நாளுங்க. அதனால நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல தெளிவான ஒரு நாள். இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில ஒரு விதமான நெருக்கம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் பண வரவுகள் உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுறதுனால உங்களுக்கு உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களை திருப்திகரமாக அமைங்க. புது விதமான ஆசைகள் மனதில் உதயமாகும். ஆசைகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் நிறைந்த நாள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு அந்யோன்யமாக மாறக்கூடிய ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.